இந்தியாவிலே இருக்கிற பல்வேறு மாநிலங்கள் குறிப்பாக கேரளா பக்கத்து மாநிலமான பாண்டிச்சேரி மேற்கு வங்காளம் திரிபுரா மேகாலயா கர்நாடகா அனைவரும் அறிவித்து விட்டார்கள் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த சட்ட திருத்தத்தை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று அறிவித்து விட்டார்கள் ஆனால் தமிழகத்தினுடைய வெக்கக்கேடு சாபக்கேடு மோடியின் கால்களை நக்குவதில் முதலிடத்தில் இருப்பது யார் என்று போட்டி நடந்து கொண்டிருக்கிறது ஆளும் கொடி கொடிபிடிக்கிறது தமிழகம் எப்படிப்பட்ட தேசம் இந்தி என்ற ஒரு மொழியை திணித்தார்கள் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்தியை தான் நீங்கள் படிக்க வேண்டும் என்று சட்ட திருத்தம் கொண்டு வந்தார்கள் அண்ணா வாழ்ந்த காலத்திலே அண்ணா அறிவித்தார் தனி நாடு கோரிக்கை எங்கள் மீது உங்கள் மொழியை திணித்தால் எங்கள் தேசத்தை நாங்கள் கொண்டு செல்லுகிறோம் என்று ஒரு மொழிக்காக தனிநாடு கேட்ட மாநிலம் மக்களின் உரிமைகளை எல்லாம் சாகடிக்கிற ஒரு அறிவிப்பை மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது இன்னும் அதை கண்டும் காணாமல் இருக்கிறது கேட்டால் முதலமைச்சர் சொல்லுகிறார் நான் இன்னும் படித்து பார்க்கவில்லை ஒன்பது நாளா என்னை எழுத்துக்கூட்டியா படிக்கிறேன் அப்படின்னா கூட படிச்சு முடிச்சிருக்கலாம் ஒன்பது பாருங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறது உணர்வோடு மற்ற மாநிலங்கள் அறிவித்ததை போல இந்த நிமிடத்திலே மாநில அரசு தன்னுடைய அறிவிப்பை பகிரங்கமாக இந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அறிவிக்க வேண்டும் தமிழக அரசு அறிவிக்கவில்லை என்றால் தமிழ்நாடு தவுழி ஜமாத்துடைய அறிவிப்பை கேட்டுக்கொள் நீங்கள் போட்டிருக்கிற இந்த சட்டத்தை நாங்கள் மீறுவோம் நாடுகளை அறுப்போம் உரிமையை காப்போம் எது வந்தாலும் சந்திப்போம் எல்லா ஒரு புள்ள மனைவருக்கும் நம் மறைவிற்கும் அதற்கு நல்ல ஒரு உரிவானாக வாக்குறதாவான